முதல்ல அறுபத்தி மூணுலேருந்து திமுக வந்து இந்தி எதிர்ப்பு போராட்டம் நடத்திக்கிட்டு இருந்துச்சு. அவங்க தொடர்ச்சியாக அந்த போராட்டம் நடத்தினா கூட ஒரு பெரிய எஃபெக்ட் அதில் தெரிஞ்ச மாதிரி இல்லை. அதாவது அறுபத்தைந்து ஜனவரி இருபத்தி ஆறுல இருந்து இந்தி மட்டும்தான் இந்தியாவினுடைய ஆட்சி மொழி அப்படின்னு அறிவித்தாங்க. ஜனவரி இருபத்தி ஆறை வந்து துக்க நாள்னு அறிவிக்கிறாங்க. குடியரசு தினத்தை வந்து துக்க தினம்னு அறிவிக்கிறாங்க. ஒன்று தியாகராசர் கல்லூரி, இன்னொன்று மதுரை கல்லூரி, இன்னொன்று அமெரிக்கன் கல்லூரி, கலைக்கல்லூரிகள் அதுதான். அன்னைக்கு வந்து கருப்பு கொடி ஏற்றுறோம் எல்லா இடங்களையும் அப்படின்னு முதல்ல அறிவிக்கிறாங்க. தியாகராசர் கல்லூரியில் தான் நாங்கள் கூடி பேசுகிறோம். குறிப்பாக சொன்னால் என்னுடைய அறையில் தான் அங்கே அந்த கூட்டம் நடக்குது. மதுரை கல்லூரி, அமெரிக்கன் கல்லூரி மாணவர்கள்லாம் வர்றாங்க, உட்காந்து பேசுகிறோம். ஆனால் அவங்கவுங்க கல்லூரியிலேருந்து வகுப்புகளை புறக்கணிச்சுட்டு ஊர்வலமாக வர்றது, வந்து திலகரிடத்தில் கூட்டம் போடுறதுன்னு முடிவு பண்ணுறோம். கவிஞர் இன்குலாப் கூட அப்போ வந்து முதலாண்டு தமிழ் பிஏ படிக்கிறார். கவிஞர் இன்குலாப் அவர் அந்த எங்கள் கூட தான் அந்த பக்கத்தில் இருக்கிறாரு. இன்றைக்கி அரசியல் சட்டத்தை எரிக்க போகிறோம், அரசியல் சட்டத்தை எரித்து நாங்கள் சிறைக்கு போக போகிறோம், ஒரு இந்தி கொடும்பாவின்னு சொல்லி ஒரு கொடும்பாவி கட்டி அதை இழுத்துக்கிட்டு வர்றோம்.
ஐயா வணக்கங்க.
வணக்கம். ஜெயராமன், ஐ ஜெயராமன்.
ஆக்சுவலாக பார்த்தோன்னா ரீசெண்டாக parasakthi திரைப்படம் வருது.
ம்
அந்த திரைப்படத்தில் நிறைய வந்து இந்தி எதிர்ப்பு சார்ந்த நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க.
ம்
நீங்கள் ஒரு இந்தி எதிர்ப்பு போராளியாக இந்திய இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்க.
ஆமாம்.
அந்த இந்தி எதிர்ப்பு போராட்டம் பற்றிய உங்களுடைய அனுபவங்களை சொல்லுங்கள்.
ம் அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் நாங்கள் மாணவர்கள் நடத்தின போராட்டம் பற்றி இல்லையா? நாங்கள் அதாவது தியாகராசர் கல்லூரியில் நான் அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் நேரத்தில் அங்கே படிச்சுக்கிட்டு இருந்தேன். அறுபத்தி நாலுலேருந்து தியாகராசர் கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருக்கிறேன். முதல்ல அறுபத்தி மூணுலேருந்து திமுக வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடத்திக்கிட்டு இருந்துச்சு. அவங்க வந்து அரசியல் சட்டத்தை எரிக்கிறது, அதை தொடர்ந்து மறியல் பண்ணுறது. அவங்க தொடர்ச்சியாக அந்த போராட்டம் நடத்தினா கூட ஒரு பெரிய எஃபெக்ட் அதில் தெரிஞ்ச மாதிரி இல்லை. ஆனால் மாணவர்கள் மத்தியில் அது ஒரு பெரிய பாதிப்பு இருந்தது. அதாவது அறுபத்தைந்து ஜனவரி இருபத்தி ஆறுல இருந்து இந்தி மட்டும்தான் இந்தியாவினுடைய ஆட்சி மொழி அப்படின்னு அறிவித்தாங்க. அது வந்து மாணவர்களுடைய எதிர்காலத்தையே பாதிக்கும் அப்படிங்கிற மாதிரி நாங்கள்லாம் உணர்ந்தோம்.
தியாகராசர் கல்லூரியை பொறுத்தவரையில் ஏற்கனவே வந்து அங்கே கொஞ்சம் அந்த இந்திய எதிர்ப்புணர்வு ஒன்று மாணவர்கள்ட்ட எப்போவுமே இருக்கும். அது ஒவ்வொரு ஆண்டும் வந்து இந்திய எதிர்ப்பு எதிர்ப்பு ஊர்வலம்னு சொல்லி ஒரு நாள் வந்து கல்லூரி இதுன்னுட்டு ஊர்வலம் போவோம். அதுக்கு முன்னாடி இந்த அறிவிப்பு வந்தப்போ திமுக வந்து ரொம்ப கடுமையான இதை எதிர்ப்பு நிலை எடுக்கிறாங்க. ஜனவரி இருபத்தி ஆறை வந்து துக்க நாள்னு அறிவிக்கிறாங்க. குடியரசு தினத்தை வந்து துக்க தினம்னு அறிவிக்கிறாங்க. அன்னைக்கு வந்து கருப்பு கொடி ஏற்றணும் எல்லா இடங்களையும் அப்படின்னு முதல்ல அறிவிக்கிறாங்க. அதை வந்து காங்கிரஸ் அரசாங்கம் வந்து கடுமையாக இது பண்ணி நடவடிக்கை எடுப்போம். அப்புறம் அவங்கவுங்க வீடுகளில் மட்டும் ஏற்றினா போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பை கொடுக்குறாங்க. எங்களுக்கு வந்து ஜனவரி இருபத்தி ஆறு விடுமுறைங்கிறதுனால ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதியே வந்து மாணவர்கள் ஒரு இந்திய எதிர்ப்பு உணர்வை காட்டுற வகையில் ஒரு பேரணி நடத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணுறோம். அது சம்மந்தமாக மதுரையில் அப்போ வந்து கலைக்கல்லூரிகள் இருந்தது மூணு கல்லூரிகள் தான். ஒன்று தியாகராசர் கல்லூரி, இன்னொன்று மதுரை கல்லூரி, இன்னொன்று அமெரிக்கன் கல்லூரி. கலைக்கல்லூரிகள் அதுதான். அதுக்கப்புறம் மருத்துவக் கல்லூரி, பொறியியல் கல்லூரி தான். பெண்கள் கல்லூரி கூட அப்போ இல்லை. அப்போ ஊர்வலம் நடத்துறது எப்படி, என்ன பண்ணுறதுங்கிறத பற்றி தியாகராசர் கல்லூரியில் தான் நாங்கள் கூடி பேசுகிறோம். குறிப்பாக சொன்னால் என்னுடைய அறையில் தான் அங்கே அந்த கூட்டம் நடக்குது. மதுரை கல்லூரி, அமெரிக்கன் கல்லூரி மாணவர்கள்லாம் வர்றாங்க, உட்காந்து பேசுகிறோம். பேசி ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி எல்லாரும் அவங்கவுங்க கல்லூரியிலேருந்து வகுப்புகளை புறக்கணிச்சுட்டு ஊர்வலமாக வர்றது, வந்து திலகரிடலில் கூட்டம் போடுறதுன்னு முடிவு பண்ணுறோம். அப்போ வந்து எங்கள் கல்லூரியில் காமராசன், காளிமுத்துன்னு ரெண்டு மாணவர்கள். காமராசன் வந்து தமிழ் எம்ஏ படிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. காளிமுத்து வந்து தமிழ் பிஏ, அவரும் முதலாண்டு மாணவர் தான் எங்கள் கூட. விடுதியில் கூட இளங்கோ விடுதி, பாண்டியன் விடுதின்னு இந்த பக்கம் இருக்கும். அதில் எங்கள் பக்கத்தறையில் தான் இருந்தார் காளிமுத்து. கவிஞர் இன்குலாப் கூட அப்போ வந்து முதலாண்டு தமிழ் பிஏ படிக்கிறார் கவிஞர் இன்குலாப். அவர் அந்த எங்கள் கூட தான் அந்த பக்கத்தில் இருக்கிறாரு. இப்போ இந்த இந்திய எதிர்ப்பு ஊர்வலம் நடத்தணும்னு முடிவு பண்ணுறப்போ காமராசன், காளிமுத்து வந்து அவங்க ஒரு முடிவை எங்ககிட்ட மட்டும் தனியாக அறிவிக்கிறாங்க முதல்ல. அதாவது நாங்களும் வந்து இன்றைக்கி அரசியல் சட்டத்தை எரிக்க போகிறோம், அரசியல் சட்டத்தை எரித்து நாங்கள் சிறைக்கு போக போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து இந்த அரசு இதுக்கு எதிர்ப்புக்கெல்லாம் வந்து கடுமையான ஒரு சட்டம் போட்டிருக்கிறாங்க, ரெண்டு ஆண்டுக்கு தண்டனை என்னமெல்லாம் கொடுக்குறதுங்கிற மாதிரி. அதெல்லாம் நாங்கள் சொல்கிறோம். அவங்க வந்து இல்லை, இதில் ஒரு முடிவு தெரியணும், அதனால் மாணவர்கள் சார்பில் நாங்கள் ரெண்டு சட்டம் தெரிவிக்க போகிறோங்கிறாங்க. அது நான்லாம் சொல்கிறேன், அப்படின்னா நம்ம மாசாக கூட எரிப்போம் எல்லோரும் சேர்ந்து அப்படிங்கிறோம். இல்லை இல்லை, எல்லோரும் எரித்து அது ஒரு நாள் அது முடிஞ்சு போயிடக்கூடாது, நாங்கள் போராட்டம் நாங்கள் இப்போ சட்டத்தை எரித்து உள்ளே போனாலும் அதை தொடர்ந்து மாணவர்கள் போராட்டம் நடத்தணும், அதுக்கு நீங்கள்லாம் வெளியிலேருந்து செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
சொல்லிவிட்டு அன்றைக்கு மாலையிலே அவங்க தலைமறைவாக போயிடுறாங்க. மறுநாள் காலையில் எல்லா கல்லூரியிலேருந்து மாணவர்கள் ஊர்வலமாக புறப்பட்டு வர்றோம். நான் தியாகராச கல்லூரியிலேருந்து வர்றோம். ஊர்வலத்தினுடைய முன்பகுதியில் முதல்ல வந்து ஒரு இந்தி கொடும்பாவின்னு சொல்லி ஒரு கொடும்பாவி கட்டி அதை இழுத்துக்கிட்டு வர்றோம். வந்து இங்கே இந்த நம்ம கீழமாரட் வீதியில் அப்போ ராஜாஜி பார்க்குன்னு இருக்குது. இப்போ அந்த பார்க் இல்லை, அப்போ ராஜாஜி பார்க் அங்கே இருக்குது. அந்த வீதியில் திரும்பி வரும்போது அந்த ராஜாஜி பார்க்கிட்ட இவங்க காளிமுத்தும் காமராசனும் வெளியூரில் தங்கி இருந்துட்டு காரில் வந்து சேர்றாங்க. அந்த ராஜாஜி பார்க்கில் வந்து வேகமாக போய் அந்த ஒரு மேடை இருந்தது. அந்த மேடையில் ஏறி அவங்க அரசியல் சட்ட பிரிவு பதினேழாவது பிரிவு கொளுத்துறாங்க. கொளுத்துன உடனே காவல்துறை எங்களுக்கு இது மாதிரி பாதுகாப்பு மாதிரி வந்தவங்க உடனே போய் அவங்கள கைது பண்ணி கொண்டு போயிடுறாங்க. நாங்கள் அப்படியே அதே மாதிரி அமெரிக்கன் கல்லூரி, மதுரை கல்லூரி மாணவர்கள் எல்லாருமே வந்துடுறாங்க. நாங்கள் எதிர்பார்க்காத விதமாக உயர்நிலைப்பள்ளி மாணவர்களும் அன்னைக்கு கூட்டமாக வந்துடுறாங்க. வந்து அங்கேருந்து ஊர்வலமாக நாலு மாதம் வீதியும் போகிறது அப்படின்னு ஒரு முடிவு பண்ணுறோம். முடிவு பண்ணி வெளியே கிளம்பும்போது அமெரிக்கன் கல்லூரி மாணவர், அமெரிக்கன் கல்லூரி உயர்நிலைப்பள்ளி மாணவர்கள் வந்து முதல்ல எங்களுக்கு எல்லாருக்கும் முந்திக்கிட்டு அவங்க புறப்பட்டுறாங்க. புறப்பட்டு வரும்போது வடக்கு மாசி வீதியில் வந்து காங்கிரஸ் கட்சி அலுவலகம் இருக்குது. அந்த காங்கிரஸ் கட்சி அலுவலகத்துலேருந்து வந்து நாலஞ்சு பேர், அப்போ ஒரு ஒரு பெரிய ரவுடின்னு ஒரு பேர் வாங்கின ஒரு அவன் பேர் கூட மறந்து வச்சு, அவங்கெல்லாம் வந்ததும் அந்த முன்னால் இருக்கிற மாணவர்களை அடிக்கிறாங்க. அடித்து கம்பெடுத்து அடித்து விரட்டும் போது பின்னால் நாங்கள் வந்த மாணவர்களுக்கு தகவல் வந்துடுது. என்ன தகவல் வந்துடுதுன்னா, மாணவர்களை வெட்டிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்தோடனே மாணவர்கள்லாம் ஒரேடியாக கொந்தளிப்பாக முன்னேறி வந்து அந்த காங்கிரஸ் கட்சி அலுவலகத்துக்கு வர்றாங்க. அந்த அலுவலகத்துலலாம் ஓடிடுறாங்க. நாங்கள் அந்த அலுவலகத்தில் உச்சியில் ஏறி அங்கே அப்போ காங்கிரஸ் கொடி பறந்துக்கிட்டு இருக்கு. அதை இறக்கிட்டு கருப்பு கொடி ஏற்றுறோம். ஏற்றிட்டு மறுநாள் வந்து குடியரசு தினம். அந்த குடியரசு தினத்துக்காக வழியில் குடியரசு தின விழா கொண்டாட்டம் நடக்கிறதுக்கு அந்த காங்கிரஸ் கட்சி அலுவலகங்கள் எல்லாத்துலேயும் பந்தல்கள் போட்டு அலங்கரித்து வச்சுருக்கிறாங்க. நாங்கள் அப்படியே ஊர்வலமாக வரும்போது அப்போ வந்து காங்கிரஸ் எம்பியாக இருந்தவர் வைத்தியநாதன் எம்பின்னு நினைக்கிறேன், அவர் காரில் வர்றார். உடனே காரை சுற்றி வளைச்சிடுறாங்க மாணவர்கள்லாம், போட்டு அடிக்கிறாங்க, இது பண்ணுறாங்க. ஆனால் போலீஸ் வந்து அப்படியே கொஞ்சம் விலக்கி விட்டு அவர் டிரைவர் ரொம்ப சாமர்த்தியமாக கார் எடுத்துகிட்டு போயிடுறாரு. மாணவர்கள் அப்படியே நாலு மாதம் வீதியிலையும் ஊர்வலம் வரும்போது அந்த வழியில் இருக்க காங்கிரஸ் கட்சி பந்தல்கள் அது இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு, இந்த காங்கிரஸ் கட்சி கொடிகள்லாம் எடுத்துகிட்டு கருப்பு கொடி கட்டிட்டு வர்றாங்க. குறிப்பாக சொன்னால் அந்த ஆரியபவன் இந்த மாதிரி இடங்கள், குறிப்பாக இந்தி எழுத்து எங்கெங்கே இருக்கோ அங்கே எல்லாம் ஊர்வலம் போய் அது எல்லாத்தையும் இது பண்ணிவிட்டு அப்படியே ஊர்வலமாக க கடைசியில் பழைய திருடரில் வந்து அப்படியே கலைஞ்சு போயிடுறோம்.
இந்த மதுரையில் நடந்த சம்பவம், மாணவர்கள் தாக்கப்பட்டது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய அளவில் பரவிடுது. காரைக்குடி அழகப்பா யூனிவர்சிட்டியில் மாணவர் ராசேந்திரன் அவர் வந்து ஊர்வலத்தில் முன்னாடி வர்றாரு. அன்னைக்கு கருப்புக்கொடி ஊர்வலம் அவங்க நடத்துகிறாங்க. ஊர்வலத்துக்கு முன்னாடி வர்றவங்க மேலே துப்பாக்கி சூடு நடத்தி அவர் இறந்து போயிடுறார். ராசேந்திரன் சொல்லி அவங்க அப்பா வந்து ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள், அவருடைய பையன் அன்னைக்கு இறந்துடுறார். இந்த செய்தியும் பரவணுன்னே தமிழ்நாடு முழுக்க மாணவர்கள் கொந்தளிப்பு போயிடுறாங்க. எல்லா ஊர்களையும் எரிப்பு ஊர்வலங்கள், கருப்புக்கொடி ஆர்ப்பாட்டங்கள், மறியல்கள் நடக்குது. அதை தொடர்ந்து கல்லூரிகள் எல்லாத்தையுமே மூடிடுறாங்க. கல்லூரிகள் மூடினாலும் இப்போ எங்களை மாதிரி மாணவர்கள்லாம் அங்கே மாதிரி அங்கங்கே தங்கி போராட்டத்தை தொடர்ந்து நடத்துகிறோம். போராட்டமாக மட்டும் இல்லாமல் மக்கள் போராட்டமாக மாறிடுது. பல இடங்களில் ரொம்ப கடுமையான சம்பவங்கள் நடந்துருது. திருப்பூரில் சில இடங்கள்லாம், அந்த திருப்பூரில் தான் நினைக்கிறேன், ஒரு கான்ஸ்டபிள், போலீஸ் கான்ஸ்டபிளே அந்த தீ வைப்பு சம்பவத்தில் அந்த ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் இறந்துடுறாரு. கூடலூர்ல எல்லாம் போலீஸ் ஸ்டேஷன் மேலேயே தாக்குதல் நடத்தி இதாயிடுறாங்க. அந்த மாதிரி தமிழ்நாடு முழுக்க கொந்தளிப்பாகுது. அப்புறம் இவங்க காங்கிரஸ் தலைவர்கள் இவங்கெல்லாம் முதல்ல வந்து முதல்ல கொஞ்சம் கடுமையாக அது காலித்தனம், திமுக வந்து இதை தூண்டி விட்டுச்சு அப்படின்னு எல்லாம் அறிவிக்கிறாங்க. அவர் கீழப்பழுவூர் சின்னசாமி தீக்குளிச்சு இறந்த சம்பவம் வந்து ஒரு பெரிய தமிழ்நாட்டில் ஒரு மக்கள் மத்தியில் ஒரு பெரிய இதை ஏற்படுத்துது. தியாகராசர் நான் சொன்ன மாதிரி எங்கள் விடுதியிலே ஒரு இலக்கிய மன்றம்னு ஒரு அமைப்பு வச்சுருந்தோம். அந்த அமைப்புலேருந்து சின்னசாமியினுடைய நினைவு நாள் மாதிரி நடத்தி அதில் அவருடைய வாழ்க்கை வரலாறு மாதிரி ஒரு இசை நிகழ்ச்சியை நடத்தினோம். அந்த பாடல்கள்லாம் கூட அவங்க கவிஞர் இன்குலாப் தான் எழுதினார். அந்த மாதிரி நிகழ்ச்சிகள் எல்லாம் நடத்தி சின்னசாமி மேலே அவங்களுடைய இது வந்து மாணவர் மத்தியில் ஒரு பெரிய இது ஏற்பட்டுங்க.
சின்னசாமியோட உயிரிழப்பு தமிழகத்தை என்னவா எழுப்புச்சு, தட்டி எழுப்புச்சு? அந்த இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை எந்த அளவுக்கு கொண்டு வந்துச்சு?
ஆனால் உடனடியாக வந்து எதுவும் வெளியில் தெரியல. அதுக்கப்புறம் தான் அது இந்த மாணவர்கள் போராட்டம் தொடர்ந்த பொழுது பெரிய அளவில் தமிழ்நாடு கண்டுராத அளவில் அது ஒரு பெரிய புரட்சியாக நடந்துச்சு.
அதற்கு பின்னாடி வந்து ஒரு இருபத்தோரு பேரை வந்து காவல்துறை வந்து சுட்டுச்சு. அதாவது அண்ணா வந்து பேசுறாரு, அண்ணா வந்து மாணவர்கள்ட்ட வந்து பேசுறாரு, மாணவ தலைவர்கள்ட்ட வந்து பேசுறாருன்னு சொல்லி சொல்றாங்க. ஆஹ் இந்த மாதிரி வந்து நீங்க வந்து யாரும் வந்து ஷூட் அவுட் பண்ற மாதிரி இருக்காங்க, யாரும் போராட்டத்தில் கலந்துக்கிறாதீங்கன்னு வேணா அண்ணா வந்து பேசுறாராம். அதற்கு பின்னால வந்து மாணவ தலைவர்கள் வந்து கலந்துக்கிட்ட பின்னாடி தான் இருபத்தோரு பேரை வந்து சுட்டு கொன்னாங்க போலீஸ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அதாவது எப்போ
அது
போராட்டத்தினுடைய தொடக்கத்தில் வந்து சொன்ன குற்றச்சாட்டை என்னென்னா, திமுக தலைவர்கள் தான் சில மாணவர் தலைவர்களத்தையும் சென்னையில் ஒரு பெரிய ஆடம்பரமான ஹோட்டலில் கூப்பிட்டு போய் பெரிய விருந்தெல்லாம் வச்சு இந்த போராட்டத்தை தூண்டி விட்டாங்கலாம் சொன்னாங்க. போராட்ட தொடக்கத்திலேயே வந்து கலைஞரை அரெஸ்ட் பண்ணி உள்ள ஜெயிலில் வச்சிடறாங்க. கலைஞரை மட்டும்தான் அரெஸ்ட் பண்ணுறாங்க, அண்ணாலாம் வெளியே தான் இருக்காங்க. ஆனால் அப்போ முதல்ல வந்து போராட்டத்துக்கு திமுக வந்து நேரடியாக கலந்துக்கலையே தவிர எங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. ஒரு குறிப்பிட்ட இதுக்கப்புறம் போராட்டம் கடுமையாகி அடக்குமுறை கடுமையாகி காங்கிரஸ் அரசாங்கம் நடவடிக்கைகள் தீவிரமாக எடுக்கும்போது அவங்க திமுக என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, எங்களுக்கு அறிவுரை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் வந்து இதோட நிறுத்திக்குங்க, இந்த பிரச்சனையை நாங்கள் எடுத்துக்கிறோம், நாங்கள் பார்த்துக்குறோம், மாணவர்கள் போராட்டத்தை நிறுத்தணும் அப்படின்ட்டு. குறிப்பாக அண்ணா வந்து அதை பற்றி சொன்னதாக எனக்கு நினைவில்லை.
இது தன்னெழுச்சி போராட்டமா இல்ல வந்து திமுக முன்னெடுத்த போராட்டம்னு பாக்குறீங்க?
திமுக வந்து அந்த முதல்ல போராட்டம் நடத்தினோட சரி, மாணவர்கள் நடத்தினதா முழுக்க முழுக்க. இதில் திமுக பின்பலமெல்லாம் எதுவுமே கிடையாது. திமுக முன்னால் அண்ணா ஆதரவும் கொடுக்கலாம். ஆனால் காரணம் வந்து கலைஞர் தான், அவர் தான் பண்ணிவிட்டார்னு கலைஞர் ஐது க கைது பண்ணி உள்ளே வச்சுட்டாங்க இந்த போராட்ட தொடக்கத்திலேயே. அப்புறம் இந்த ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் திமுக வந்து இந்த போராட்டத்தை நிறுத்தணும். அவர் மதியழகெல்லாம் என்ன பேசினார்னா, இனியும் இந்த போராட்டத்தை தொடர்ந்து நடத்தினால் இந்த போராட்டத்தை தொடர்ந்து நடத்துபவர்கள் தேச துரோகிகள் ஆவார்கள் அப்படின்னே பேசினார் மதியழகெல்லாம். ஆனால் மாணவர்கள் அதை இது பண்ணிக்கல, போராட்டம் தொடர்ந்து நடந்துச்சு. அப்போ தான் வந்து தேசிய பாதுகாப்பு சட்டம் அப்படின்னு அந்த சட்டத்தின் கீழே கிட்டத்தட்ட தமிழ்நாடு பூரா ஒரு பன்னிரெண்டு மாணவர்களுக்கு மேலே அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சாங்க. நம்ம மதுரையில் ஜெயப்பிரகாசம்னு சொல்லி அதுக்கு முதலே காமராசன் காளிமுத்துலாம் உள்ளே இருக்கிறாங்க. இந்த பாதுகாப்பு சட்டத்தில் அரெஸ்ட் பண்ணும்போது ஜெயப்பிரகாசத்தை அரெஸ்ட் பண்ணி உள்ளே வைக்கிறாங்க. அது இது பண்ணி நாங்கள் பக்தவச்சலத்தில் தான் சந்தித்து அவங்கள விடுதலை செய்யணுங்கிறதெல்லாம் நாங்கள் ஒரு மாணவர் குழுவாக போய் சந்திக்கிறோம். அப்போ மதுரையிலேருந்து வந்து மாணவர் குழுவுக்கு தமிழ்நாடு முழுக்க இருந்து சென்னைக்கு போனோம். மதுரையிலேருந்து என்னை தான் அனுப்பிச்சி வச்சாங்க. சென்னையில் வந்து டாக்டர் ரெக்ஸ் சர்க்குணம்னு ஒருத்தர், அவர் வந்து எம்பிபிஎஸ் படிச்சுக்கிட்டு இருந்தார். வெற்றிவேல்னு ஒருத்தர் இன்ஜினியரிங் படிச்சுக்கிட்டு இருந்தார். அந்த மாதிரி மாணவர் தலைவர்கள்லாம் முன்னுக்கு வந்து எல்லாரும் போய் பக்தவச்சலத்தை சந்திக்கிறதுக்கு அனுமதி கேட்டோம். அவங்க அனுமதி கொடுத்தாங்க. அனுமதி கொடுத்து வீட்டில் அவர் வீட்டில் வச்சு சந்திக்கிற கலாய்ச்சாங்க. கடுமையான போலீஸ் பாதுகாப்போட போய் அவரை வீட்டில் எல்லாம் சந்தித்தோம். சந்தித்து எங்களுடைய கோரிக்கை வந்து மாணவர்களை உடனே விடுதலை பண்ணணும், இந்த பாதுகாப்பு சட்டத்தில் இதில் இருக்க மாணவர்களை விடுதலை பண்ணணுங்கிறது தான் எங்கள் கோரிக்கையாக வைக்கிறோம். அப்போ கிட்டத்தட்ட இது ஜூன் ஜூலை மாதம் ஆயிடுது. அவர் என்ன சொல்கிறாரு, ஆகஸ்ட் பதினஞ்சு வருது, அதில் வந்து பிரச்சனை எதுவும் இல்லாமல் இருந்தால் பதினஞ்சாந்தேதி முடிஞ்ச உடனே நாங்கள் அவங்கள விடுதலை பண்ணுறோம், இதை நீங்கள் வெளியிலையும் சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நிபந்தனையோட சொல்கிறாரு. இருந்தாலும் நாங்கள் அப்புறம் போய் நாவலரை சந்தித்து, நாவலர் நெடுஞ்செழியனை சந்தித்து இது மாதிரி சொல்லியிருக்காங்கங்கிறோம். அவர் வந்து சரி பார்ப்போம், அவர் என்ன செய்கிறாருன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. அந்த போராட்டம் தான் என்ன ஆகுதுன்னா படிப்படியாக தீவிரமாகி தனித்தமிழ்நாடு கேட்டு போராட்டமாகுது.
ஓ! இந்திய எதிர்ப்பு போராட்டம் தனித்தமிழ்நாடு போராட்டமா மாறுது.
தனித்தமிழ்நாடு போராட்டமாக மாறுது. எல்லா இடத்துலையும் அந்த கோரிக்கை வைக்கிறோம்.
ம்.
குறிப்பாக கோவையில் வந்து மாணவர்கள் ரொம்ப எழுச்சியாக இருந்தாங்க.
ம், ம்.
அங்கே தான் முத முதல்ல தனித்தமிழ்நாட்டு கொடியை ஏற்றுனாங்க.